எப்பவுமே மார்னிங் எந்திரிச்சதும் என்னோட இந்த குட்டி கார்டனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் என்னோட மார்னிங் ரொட்டீனையே நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸ்டார்டிங்கில் செடி வாங்கிட்டு வரும்போது எல்லாமே கொஞ்சம் மொக்கா தான் இருந்தது. இப்போ தான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விரிய ஸ்டார்ட் பண்ணுது. அது பார்க்கறக்கே ரொம்ப நல்லா இருந்தது. கீரை விதை போட்டு ஒரு டூ வீக்ஸ் பக்கமாக ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நல்லாவே அதோட க்ரோத் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம வீட்லேயே ஆர்கானிக்காக கீரை வந்து அறுவடை பண்ணிடலாம். இன்னும் ரெண்டு மூணு பாட்டில் மண்ணு மட்டும் போட்டு வச்சிருக்கேன். செடி எதுவுமே இன்னும் வாங்கலை. என்ன செடி வாங்கலாம்னு எனக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. லஞ்சுக்கு வந்து முருங்கக்காய் சாம்பாரும் மணத்தக்காளி கீரையில் வந்து பொரியலும் பண்ணியிருந்தேன். இந்த கீரை வந்து ஆத்தா வீட்டிலேருந்து கொண்டு வந்தது தான். டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருந்தது. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், ஆத்தா வீட்டில் வந்து பூனைக்குட்டி குட்டி போட்டிருக்குன்னு சொல்லிட்டு. அதை வந்து இன்னைக்கு கண்ணு முழிச்சிருச்சு. ஆத்தா மார்னிங்கே ஃபோன் பண்ணி சொன்னாங்க. சரி அதையும் நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு ஆத்தா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரியை செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நேற்று நைட்டு பூரிக்கு மாவு பிணையும் போதே கொஞ்சம் அதிகமாக சேர்த்து பிணைஞ்சிருந்தோம். மார்னிங் மீதி இருந்த மாவில் ஃபுல்லாக பூரி வந்து போட்டாச்சு. தாத்தாக்கு வந்து பூரி கொஞ்சம் பிடிக்கும். சரி அவங்களுக்கும் சேர்த்தே நம்ம வந்து கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டு ஆத்தா வீட்டுக்கு போகும்போதே அவங்களுக்கும் சேர்த்து பூரி வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம்.